வெளி மாவட்ட மீனவர்கள் பழவேற்காடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் குறித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் நாள் முழுவதும் ஆய்வு மற்றும் வளர்ச்சிப் பணிகளை திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர் ஆய்வு செய்தார். அலமாதி ஊராட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையம், விஜயநல்லூரில் உள்ள நெல் கொள்முதல் நிலையம் ஆகியவற்றை ஆய்வு செய்த அவர், சென்னையின் குடிநீர் ஆதாரமான புழல் ஏரியின் மதகு பகுதியை அவர் ஆய்வு செய்தார். புழல் ஏரியில் இருந்து உபரிநீர் வெளியேற்றும் மதகுகள் மற்றும் உபரிநீர் கால்வாயின் இரு புறங்களிலும் நடைபெற்று வரும் வெள்ள தடுப்பு பணிகளையும் அவர் ஆய்வு செய்தார். பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்திய அவர் அங்கு செடிகளை நட்டு வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வெளி மாவட்ட மீனவர்கள் பழவேற்காடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் குறித்த அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும், வடகிழக்கு பருவமழையையொட்டி ஆரணி, கொசஸ்தலை ஆறுகள் மற்றும் சென்னை குடிநீர் ஆதாரங்களான புழல், பூண்டி, சோழவரம் ஆகிய பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் கண்டறியப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்பட்டு வருவதாகவும், அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாகவும், சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வெள்ள நீரை வெளியேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற நிகழ்ச்சி என்ற திட்டத்திற்காக இன்று பொன்னேரி வட்டத்தில் நாள் முழுவதும் அரசினுடைய பல்வேறு அலுவலகங்கள் மற்றும் பல்வேறு பொதுமக்கள் கூடும் இடங்களில் இன்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இன்று மாவட்ட ஆட்சியராகிய நான் பல்வேறு இடங்களில் காலை முதல்ல வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அலமாத்தியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடங்கி, அதன் பிறகு ஒரு குழந்தைகள் நல மையம், பிறகு அந்த TNCSC godown, அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக செயல்படுத்தப்படும் பல்வேறு திட்டங்கள், இங்கு பொன்னேரியில் நடைபெறும் புழலில் செயல்படுத்தப்படக்கூடிய வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள், அதற்கான திட்டப்பணிகள், அப்புறம் பள்ளிக்கூடம், ரேஷன் கடை உள்ளிட்ட, அப்புறம் வருவாய்த்துறை அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில், அப்புறம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய CPR Chennai peripheral ring road project அந்த திட்டத்தினுடைய முன்னேற்றம் என்று பல்வேறு திட்டங்கள் குறித்து நேரடி கள ஆய்வு மேற்கொண்டு அவற்றில் கண்டறியப்பட்ட குறைகளை கண்டறிந்து அதற்கான அதிகாரிகளுக்கு உரிய அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது நம்முடைய பொன்னேரி வட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து அரசு அதிகாரிகள், இப்போ மாவட்ட வருவாய் அலுவலர், திட்ட இயக்குனர், மாவட்ட வளர்ச்சி முகமை, சாராட்சியர் பொன்னேரி, அதை தவிர வேளாண் துறை, அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் HODஸும் அவங்கவுங்க ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஆய்வு மேற்கொண்டு அதில் அவர்கள் பல்வேறு ஆய்வுகளில் பல்வேறு விஷயங்களை கண்டறிந்து அவற்றை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு அது குறித்த ஒரு பின்னூட்டத்தையும் இப்போ அளித்தாங்க. அந்த ஆய்வை நம்ம அவங்க கிட்ட நம்ம கேட்டிருந்தோம் இந்த சற்று நேரத்திற்கு முன். அதன் பிறகு தற்பொழுது வருவாய்த்துறையில் செயல்படுத்த வரும் பல்வேறு பணிகள் குறித்து, குறிப்பாக பட்டா மாற்றம், சான்றிதழ்கள் குறித்து ஆய்வு இப்பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.